தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் சார்பாக
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலோட சிறப்பு தெரியுமா? அந்த அம்மா அப்படியே நடந்து வருவாங்க, வந்து இப்படி பார்ப்பாங்க, எங்க அப்படின்னு தேடுவாங்க. அந்த அம்மாவோட திருக்கோலத்தை யாராவது பார்த்திருக்கீங்களா? வருவாங்க, உட்காருவாங்க, சிரிப்பாங்க. அந்த கதையெல்லாம் கேட்டிருக்கீங்களா? கேளுங்க. கேட்க கேட்க இனிமையா இருக்கும். கேட்க கேட்க எப்படி இருக்கும்? இனிமையா இருக்கும். அதே மாதிரி வைகையில கடல் போல காட்சி தருவாங்க. யாரு? கள்ளழகரோட தரிசனத்திற்காக மக்கள் கூட்டம் ஓடி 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 வருவாங்க. பாக்குறப்ப அவர் அப்படியே பாப்பாரு, எங்கடா நீ வந்துட்டியா, சல்யூட்டு, சரி சரி நீ வந்துட்ட, ஓகே அப்படின்றவாரு. அதே மாதிரி இந்த தொழிலாளர்களுடைய தினமும் சித்திரை அன்னைக்கு தான் வருது. ஏர் பூட்டி நிலம் உழுது நீர் பாய்ச்சி கதிர் எடுத்து விவசாயம் தொடங்குற நாளும் சித்திரை தான். பேச வாய்ப்பளித்து பேச விட்டு அமைதி காத்து ஒத்துழைத்த அனைத்து பேரையும் என் சிறந்தால் வணங்குவதே நல்ல பழக்கம். அதுவே என் வழக்கம், தமிழே என்றும் என் முழக்கம். பேசி முடிக்கின்றேன், வணக்கம்.
அறக்கட்டைகள் வருவாங்க, போவாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிஸ்கட் பாக்கெட் கொடுப்பாங்க, வந்துருவாங்க. ஆனா இவங்க வந்து நம்ம தமிழ் சினிமா நடிகர் சங்கம் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் அவங்களோட அந்த நம்ம அந்த நடிகர் சங்கம் சார்பில் ஆர்டிஸ்ட், துணை நடிகர்கள் இவங்கெல்லாம் வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுவாங்க.
புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஒவ்வொரு தடவையும் இங்கே வரும். சார் சொன்ன மாதிரி வினோத் அவங்க நிறைய ஸ்டெப் எடுக்கிறாங்க. தமிழ் மதுரையில் நம்ம நிறைய பேர் எல்லாருமே இருக்கோம். எனக்கு இன்னுமே இங்கே வந்து இன்னும் ஆர்கனைஸ்டாக நிறைய பண்ணால் ரொம்ப இன்னுமே அடுத்த தளத்துக்கு போகலாம் அப்படின்ற ஆசை உண்டு.
ஒரு தப்பான டைரக்டர்கிட்ட போய் நம்ம நின்றா கூட அங்க ரெண்டு பேரும் நல்ல டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்துருப்பான். அவன் உங்களை கவனிச்சிருப்பான். அவன் வந்து உங்களை வந்து அடுத்த படத்துக்கு வாய்ப்பு கொடுப்பான். அங்க ஒரு கம்பெனி இருக்கும். அதனால வந்து ரிஸ்ட்ரிக்ஷனா பண்ண வேணாம். இவர் நல்லவர், அந்த இது அது அவனோட இருக்கட்டும். நம்ம வாய்ப்பு தேடி போறோம், நம்ம வாய்ப்பை பயன்படுத்துறதுக்காண்டி போறோம். அது ஒரு வாய்ப்பா பாருங்க. சில இடத்துல காசா பாருங்க, சில இடத்துல வாய்ப்பா பாருங்க, சில இடத்துல வந்து அது ஒரு பயிற்சியா பாத்துக்கோங்க. நமக்கு தேவை ஒரு நடிகரா டெய்லி ஒரு 10 ஆஃபீஸ் போகணும், ஒரு 20 பேர்த்த பார்க்கணும், ஒரு 30 பேர்த்த பார்க்கணும். அந்த பார்த்தவன் என்னென்னலாம் பேசினா, எப்படி எப்படிலாம் உட்காந்துருக்கான், அதெல்லாம் மைண்ட்ல ஏற்றிட்டு வந்துருங்க. அதை நீங்க இன்னொரு கேரக்டர் வரும்போது அதை வெளிப்பாடாக்கிக்கிங்க. அது உங்களுக்கு ஒரு முதலீடா எடுத்துக்கோங்க. அந்த அனுபவத்தையும் அசிங்கத்தையும் எல்லாத்தையும் எடுத்து ஒரு முதலீடா வச்சுக்கோங்க. எங்களுக்கு இயக்குனரா நாங்க உங்களை எல்லாம் பார்ப்போம். அதெல்லாம் நாங்க தூக்கி ஆட்டையை போட்டு வச்சு எப்படி இந்த கேரக்டர் எப்படி பேசுது, எப்படி இது பண்ணுதுன்னு சொல்லி நாங்க அது இது வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். போட்டு போட்டு எடுக்கிறது தான் சினிமாங்கிறது ஒரு பயிற்சி.
அது 80 வயசுல ஒருத்தர் சொக்கலிங்க பாகவதர் இப்போ 80 வயசுக்காரர் நடிச்சவர். அவர் நினைச்சே பார்க்கல 80 வயசுல படம் நடிப்போம்னு அவர் நினைக்கவும் இல்லை. ஆனா 80 வயசுல நடிச்ச படம் தேசிய விருது வாங்கி தேசிய அவார்டு வாங்கிட்டார். அவர் ஒரே படம் தான் நடிச்சார். அதுக்கு மேலே நடிச்சாலும் அவர் ஒரே படம் தான். அதனால வயசு போகுது அப்படின்லாம் நமக்கு கிடையாது. எப்போனாலும் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வரும், பெரிய ஆளாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பேரும் புகழ் வாங்கலாம். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த வீட்டாங்க அந்த வீடுன்னு காமிச்சார், வீட்டை காமிச்சார். அதை சொல்லிட்டு அந்த வீடுக்கு அந்த கட்டுற மாதிரி காட்சி அமைக்கப்பட்ட அந்த இடத்த வந்து உண்மையாகவே வீடு கட்டிருக்காங்க. அந்த இடத்த பார்த்த நேரம் பார்த்து அங்கே ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டேன்.
அதாவது ஒரு ஊன மாதிரி நடிக்கிறாங்க. யூடியூப்ல பாத்திருப்பீங்க, கையை கட்டிக்கிட்டு காலை கட்டிக்கிட்டு ஊனப்பட்ட மாதிரி நடிச்சு நடிச்சு இங்கே சம்பாரிச்சு அவன் அந்த நாட்டுக்கு கொண்டு போறான். அப்போ அதை வந்து யூடியூப்ல வந்து கண்டுபிடிச்சு இவன் ஊனமே இல்ல, ஆனா ஊன மாதிரி நடிச்சு இவன் தர்மம் வாங்குறான், பிச்சை எடுக்கிறான். ஆனா உண்மையா ஊனமா இருந்து தர்மம் கேட்பாங்க பாருங்க, அவங்களுக்கும் டவுட், நம்ம அவங்களுக்கும் பண்றது இல்ல. இதனாலதான் அவங்களுக்கு நம்ம பண்றது இல்ல. அப்போ உண்மையா இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்ய முடியல இந்த பொய்யான நபர்கள்னால அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா
நமக்கும் சினிமா படங்களில் யூடியூப்களில் அதிக வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருக்கும் உயர்திரு அண்ணன் வினோத் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்துள்ள இயக்குநர்கள் அனைவருக்கும் நமது கலைஞர்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏற்றுக்கொள்ள முடியாது. சினிமா நடிகர் என்ற ஒரு இதில் வக்கீலிடம் அவர்களிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். என்னவென்றால், நம்ம நடிகர் சங்கம் அவர்கள் நம்மளை வந்து வழிநடத்தி செல்கிறது. சில ஒரு ரெண்டு குறைகள் வந்து அவர்கள் தங்களால் பேச முடியாது.
இருந்தாலும் எனக்கு ரொம்ப நாள் நடிக்கணும், அந்த மாதிரி சிறப்பாக வரணும், மேலும் மேலும் வரணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதனால் பேப்பரில் விளம்பரம் பார்த்தோன்னே வினோத் சார் வந்து அணுகுனேன். அன்னையிலேருந்து இப்போ நான் 15 தமிழ் படம் பண்ணிட்டேன், 5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன், ஒரு வெப் சீரியல் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது கங்கணம் ஒரு படத்தை வந்து சாரே டைரக்டர் சாரே எனக்கு தட்டி கொடுத்து நீங்கள் சிறப்பாக நடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி கங்கணம் ஒரு படத்துக்கு வந்து அவர் தான் கூப்பிட்டு போனார்.
ஆரப்பாளையம் ரவுண்டாவில் போய் உட்காந்துருந்தேன். அப்போ சட்டை கிடையாது, மார்கழி மாதம் பனி, வேட்டியும் மஞ்சள் துண்டு போட்டு தான் உட்காந்துருந்தேன். அப்போ உட்காந்துருக்கும்போது இயக்குனர் வாஞ்சிநாதன் சார் தான் படம் எடுத்தாங்க, மீனாட்சி பட்டணம் சொல்லி. ஃபஸ்ட்டு எனக்கு படம் இண்டஸ்ட்ரிங்களா இல்லை.
ஒரு நல்ல படைப்பாளி ரொம்ப எளிதாக இனம் கொண்டு அவரை உருவாக்க முடியும். அந்த அளவில் இன்றைக்கு வரைக்குமே கூட குகன் சார் எனக்கு நிறைய பேர் உதவியாக இருக்கிறாரு. அவருடைய இப்போ சமீபத்திய படமான அறம்பொருள் இன்பத்திலே ஒரு கேரக்டர் பண்ண சொன்னார். அது நிறைய இப்போ நான் வந்து அதுக்கப்புறம் ஆண் பாவம்னு ஒரு சீரியலில் பண்ணேன். அப்போ சம்பளம் 3000 ரூபா. இன்னைக்கு வந்து கயல் சீரியலில் டாக்டராக பண்ணிட்டு இருக்கேன், சம்பளம் 5000 ரூபா. அன்னைக்கு முதல் முதல்ல குகன் சார்ட்ட வாங்கின சம்பளம் 300 ரூபா முதலீடு தேனியில். இன்னைக்கு ஒரு 5000 ரூபாய் சம்பளம் வாங்குற அளவுக்கு நான் உயர்ந்திருக்கிறோம் அப்படின்னா
அந்த அளவுக்கு என்னை குப்பை பறக்க விட்டாரு. நல்லா ஸ்கின் டிசீஸ் வந்து அரிஞ்சு நைட்லாம் போய் சொரிஞ்சிட்டே கிடப்பேன். பகல்லாம் வெயில் ஷூட்டிங்கில் ஒரு 10-15 நாள் நல்ல ஷூட்டிங். ஆனால் அந்த படம் ரொம்ப நல்லா பேசப்பட்டுச்சு. அந்த டேரக்டர் வேற யாரும் இல்லை, இவர் தான், மோகன் சார் தான்.
நீ நல்லா இங்க பாரு, நீ கஷ்டப்பட்டிருக்க, அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குன்னு சொன்னாரு. இப்போ வரைக்கும் யூடியூப்ல அந்த படத்தை வந்து எங்க ஸ்கூல்ல வந்து நாங்க ப்ரொஜெக்டர்ல போட்டு என் ஸ்டூடெண்ட்டை வந்து பார்க்க வச்சேன். அழுகாத பிள்ளைங்க இல்லவே இல்லை, அவ்வளோ அழுக அந்த படத்துக்கு.
தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் சார்பாக.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.